பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆராதனையின் நாள், மகிமையின் நாள், மன மகிழ்ச்சியின் நாள். ஒவ்வொரு முறையும் தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவருடைய ஆராதனையில் நம்ம எவ்வளோ ஒரு வாஞ்சியோடு பங்கு பெற வேண்டும், ஒரு எதிர்பார்ப்போடு ஆயத்தத்தோடு நாம் அங்கே சென்று கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார் என்கிறத நம்ம கவனிக்கிறோம். இன்றைக்கு நமக்கு என்ன வசனத்தை வைத்திருக்கிறார்? சங்கீதம் 36 8வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உமது ஆலயத்திலுள்ள சம்பூர்ணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். தேவனுடைய ஆலயத்தில் தான் சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தை தேவன் வைத்திருக்கிறாராம். தம்முடைய ஆலயத்தில் தேடி வந்து அவரை ஆராதிக்கிற தம்முடைய பிள்ளைகளை அந்த சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தை கொடுத்து திருப்தியாக்கி விடுகிறார் நம்முடைய தேவன். அங்கே இசைக்கருவிகளை மீட்டு நம் தேவனை துதித்து கரங்களை தட்டி உற்சாகமாக தேவனுடைய ஜனங்களோடு ஆராதிக்கின்ற பொழுது நம்முடைய ஆவியில, ஆத்துமாவில், சரீரத்தில் பெரிய ஒரு சந்தோஷம், இளைப்பாறுதல், சமாதானம், விடுதலையை தேவன் கொடுத்து விடுகிறார். நீங்கள் ஆலயத்தில் அவரை துதித்து ஆராதித்து கொண்டிருக்கும் பொழுது வெளியில உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற யுத்தங்களை கர்த்தரே செய்து உங்களுக்கு அதில் ஜெயத்தை கட்டளிடுகிறார். வல்லமையான ஜபங்கள் ஏறெடுக்கப்படுகிறது. அநேக காரியங்களுக்காக நம்ம ஜெபிக்கிறோம். தேசங்களுக்காக, நகரங்களுக்காக, குடும்பங்களுக்காக, நம்முடைய உலக வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை, உன்னத பலன், சரீர ஆரோக்கியம், பிள்ளைகள் என்று சொல்லி அநேக காரியங்களுக்காக நம்ம ஜெபிக்க ஜெபிக்க தேவன் அந்த ஆத்துமாவில் இருக்கக்கூடிய பாரங்களை எல்லாம் நீக்கி போடுகிறது மாத்திரமல்லாமல் அற்புதங்களை அவர் காணும்படிக்காக செய்கிறார். அவருடைய பரிசுத்த பர்வதமாகிய அவருடைய ஆலயத்தில் கொண்டு வந்து தம்முடைய பிள்ளைகளை அவர் மகிழச் செய்கிறார். அந்த ஆலயத்தை அவர் ஜெப வீடாக நமக்கு கொடுத்து இருக்கிறார். தேவ பிள்ளைகளுடைய அநேகருடைய சாட்சிகளை நம்ம கேட்டு விசுவாசத்தில் பலப்படுகிறோம். கர்த்தர் எனக்கும் அற்புதம் செய்வார், எனக்கும் விடுதலை தருவார், என்னுடைய கண்ணீரையும் துடைப்பார் என்று சொல்லி கர்த்தர் மேலே பெரிய நம்பிக்கை அது நமக்கு உண்டு பண்ணி விடுகிறது. தேவன் தம்முடைய வல்லமையான வசனத்தை கொண்டு பிரசங்கிக்கிறார். ஆவியும் ஜீவனுமாக தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்மை தேற்றுகிறார், பலப்படுத்துகிறார், கட்டி எழுப்புகிறார், பாதையை காட்டுகிறார், கண்களை பிரகாசமடைய செய்கிறார், கண்டித்து உணர்த்துகிறார், பாவ வழிகளிலிருந்து அவர் சீர்படுத்துகிறார், நல்வழிப்படுத்துகிறார். இப்படி தம்முடைய வசனத்தினால நம்முடைய ஆத்மாவை போஷித்து நம்முடைய வாழ்க்கையை கட்டி எழுப்புகிற அந்த ஆசீர்வாதம் சம்பூர்ணமாக அவருடைய ஆலயத்தில் உண்டாகி விடுகிறது. அந்த வசனத்தில் அவர் சொல்லுகிறார் தொடர்ச்சியாக, ஜீவ தண்ணீர் உள்ள நதிகளினால நம்முடைய தாகத்தை அவர் தீர்க்கிறாராம். நல்லா சாப்பிட்ட ஒரு மனுஷன் தண்ணி குடிக்காம இருந்தால் எப்படி இருக்கும் இல்லையா? தாகமே தீராதுங்கிறது போல இருக்கும். ஆனால் சபையில நம்ம கூடி வந்துவிடும் பொழுது தம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னத்தினால வல்லமையினால நம்மை நிரப்பி ஆவிக்குரிய விதத்தில் நம்முடைய தாகத்தை தீர்த்து வைக்கிற தேவனாக இருக்கிறார். அன்றைக்கு தாகத்தை தீர்த்து கொள்வதற்காக பாவ வழிகளில் முயற்சி செய்து கொண்டிருந்த சமாரியா பெண்ணை ஆண்டவர் சந்தித்து, நான் கொடுக்கிற தண்ணீரை குடிக்கிறவனுக்கு ஒரு காலமும் தாகம் வராது என்று சொல்லி ஜீவ தண்ணீராகிய பரிசுத்த ஆவியானவரை குறித்து அவளுக்கு போதித்தார். பிதாவாகிய தேவனை ஆவியோடு உண்மையோடும் ஆராதிக்கிறதை குறித்து கற்றுக் கொடுத்தார். தான் தான் அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற கிறிஸ்து என்கிறத அந்த பெண்ணுக்கு தான் முதல் முறையாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தினார். அவருடைய ஆலயத்தில் வரும்பொழுது தேவன் தம்முடைய பரிசுத்த ஆவியானவரால நம்முடைய தாகத்தையும் அவர் தீர்க்கிற தேவனாக இருக்கிறார். அந்த வாஞ்சியோடு ஆராதனையை ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உம்முடைய வீட்டில் எங்களை நீர் கூட்டி சேர்த்து சம்பூர்ணமான ஆசீர்வாதங்களினால் எங்களை நிரப்பி நீர் திருப்தி ஆக்குகிற எங்கள் தேவன், இந்த நாளில் உம்முடைய ஆராதனையில் பங்கு பெற எங்களை நீர் ஆயத்தப்படுத்தும்படிக்கு உதவி செய்வீராக. பரிசுத்த அலங்காரத்தோடு உம்மை வந்து ஆராதிக்கும்படிக்கு நீர் உதவி செய்வீராக. பெரிய எதிர்பார்ப்போடு உம்முடைய சமூகத்தை தேடி வந்து அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு செல்லும்படிக்கு பண்ணுவீராக. உம்முடைய ஜீவ தண்ணீர் உள்ள நதியாகிய பரிசுத்த ஆவியானவரால எங்கள் தாகத்தை நீர் தீர்த்து திருப்தியாக்கி நீர் வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால தடைகளை எல்லாம் நீக்கி போடுகிறோம் அப்பா. எந்த காரணத்தினால உம்முடைய ஜனங்கள் உம்மை தேட முடியாதபடிக்கு தடைப்பட்டு இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அந்த தடைகளை எல்லாம் உடைத்து போடுகிறோம். உம்முடைய தூதர்களுக்கு நீர் கட்டளையிட்டு உம்முடைய பிள்ளைகளை கரம் பிடித்து அழைத்து கொண்டு வரும்படிக்காக செய்வீராக. பரிசுத்த ஆவியானவர் இப்பொழுதே அவர்கள் இருதயத்திலே நீர் உணர்த்தி வைப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.